பாலகுமாரனின் உடையார் ரொம்பவே அற்புதமான ஒரு வரலாற்று படைப்பு இது. ஸோ இதில் நான் 5 6 பாகம் இருக்குங்க. 6 பாகத்தில் 5 பாகம் முடித்து இது 6வது பாகம். இந்த புத்தகங்கள் படிக்கும்போது, இந்த உடையார் படிக்கும்போது, ஸோ நம்முடைய கண்களுக்கு முன்பாக ராஜராஜ சோழனுடைய வாழ்க்கை, அந்த தஞ்சை பெரிய கோவிலினுடைய அஸ்திபாரம், அதனுடைய குடமுழுக்கு எல்லாமே இதில் இருக்குன்றாங்க. பட் இப்போது நான் 6th part வாசிச்சுட்ருக்கனால இன்னும் எனக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ 5 பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, is very wonderful, no comments அப்படி தான் சொல்ல முடியும். எனக்கு லைவாகவே நான் சோழ தேசத்துக்கு போன மாதிரி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ உடையார் நீங்களும் படித்து பாருங்கள். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை வரலாறு, நம்முடைய எதிர்காலம், நம்முடைய இறந்த காலம் எல்லாமே ஒரு வரலாறாக மாறணும். அப்படி மாற்றிருக்கிறாரு நம்முடைய ராஜராஜ சோழன். ஸோ இந்த புக்கை பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு தெரியும், பாலகுமாரன் எழுதியிருக்கிறாங்க. வாங்கி படித்து பாருங்கள். எனக்கு இது வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸ் புக் ஷாப்புன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எனக்கு கிடச்சிச்சிங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு உடையார் இது மாதிரியே இன்னொரு கங்கை கொண்ட சோழன் சொல்லிட்டு ஒரு புக்கும் எழுதியிருக்கிறாரு. இது முடிச்சோட்டி நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த புக்கை படிச்சிருந்தீங்க அப்படின்னா எனக்கு இதோடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ இது 6th part. இன்னும் 5 பார்ட் இதுக்கு முன்னாடி இருக்கிறது இருக்குது. அது நான் படித்து முடிச்சாச்சு. ஸோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் எனக்கு இந்த ஷார்ட்டில் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். Thank you.